குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் அமித் ஷாவை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினார். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனும் காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியும் போட்டியிடுகிறார்கள். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் சுதர்சன் ரெட்டி ஆகியோரின் வேட்பு மனுக்கள் மட்டுமே ஏற்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சி பி ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற அவருக்கு அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவின் விண்வெளி தொழில்நுட்பத்தின் திறனை உலகம் அறிந்து கொண்டது என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இரண்டாவது தேசிய விண்வெளி தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு அடிப்படையாக இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு வெற்றிகரமாக பயணம் மேற்கொண்டது அமைந்திருந்தது என்றார். ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வெள்ள மீட்பு பணிகளை ஆய்வு செய்தார். தொடர் மழையால் ராஜஸ்தானில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஏராளமான வீடுகள், பயிர்கள் நாசமடைந்துள்ளன. இந்நிலையில் ராஜஸ்தானின் கோட்டா மாவட்டத்தில் வெள்ள மீட்பு பணிகளை மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஆய்வு செய்தார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ள மீட்பு பணிகளை மேற்கொள்ள ராணுவமும் தேசிய பேரிடர் மீட்பு படையும் களத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். ஹெலிகாப்டர்கள் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க தேவைகளுக்கு ஏற்ப அனைத்து உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாக ஓம் பிர்லா தெரிவித்தார். திருப்பூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய பெட்ரோல் வாகனங்களை ஐம்பது மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு அமைச்சர் சாமிநாதன் வழங்கினார். தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனை குறித்த மாவட்ட அளவிலான சாதனை மலரை அமைச்சர் வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவின் பல்வேறு திட்டங்கள் மக்களை சென்றடைந்துள்ளது என்றும் வரும் தேர்தலில் மக்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமை அமைச்சர் பெரிய கருப்பன் ஆய்வு செய்தார். தொடர்ந்து கர்ப்பிணி தாய்மார்கள், காசநோய் சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகளையும் வழங்கினார். இந்த முகாமில் இரத்த பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட சோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டதுடன் பதினேழு பிரிவுகளில் சிறப்பு மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி, காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் கிளை அலுவலகத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பினை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் முப்பது வாரங்கள் தொடர்ந்து திருக்குறள் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் திருவள்ளுவரின் கருத்துக்கள் உலகம் முழுவதும் கடைபிடிக்கும் வகையில் அமைந்துள்ளன என்றும் அவர் கூறினார். மேகதாதுவில் அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் முல்லை பெரியாறு அணையின் கொள்ளளவை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி உயர்த்திடும் வகையில் பேபி அணையை பலப்படுத்த மறுக்கும் கேரளா அரசை கண்டித்தும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடாளுமன்றம் முன்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் தஞ்சாவூரிலிருந்து ரயில் மூலம் தில்லி புறப்பட்டுச் சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண்மை துறை மூலம் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்கள் மற்றும் கால்நடை பராமரிப்பு கடன்கள், வேளாண் இடுபொருட்கள் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் வழங்கினார்.